நேற்று முந்தா நாள் ராமேஸ்வரத்தில் ட்ரெஸ் மாற்றுற இடத்துல கேமரா வச்சாங்க. நேற்று வந்து புதுக்கோட்டையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நர்ஸு ட்ரெஸ் மாத்திரதான் வீடியோ எடுத்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் அண்ணா யூனிவர்சிட்டியில் வீடியோ எடுத்துருக்காங்க. என்ன தாண்டா நடக்குது? நாங்கள் வெளியே வரலாமா, வெளியே வரக்கூடாதா? பெண்கள் எப்படா நடமாடுவாங்க? பெண்கள் எப்படா படிக்க அனுப்புறது? குழந்தைகளை எப்படா ஸ்கூலுக்கு அனுப்புறது? இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டு வந்துருந்தா எங்கே வீடியோ இருக்கும், எங்கே கேமரா வச்சிருப்பியா, எதுக்குள்ளே வச்சிருப்பியான்னு பயந்து பயந்தே வாழ முடியுமா அப்படிங்கிற மாதிரி தேங்க வந்து முந்தா நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து நர்ஸாக இருக்காங்க. மெரிலா பேபி அவங்க பேர். அவங்க வந்து நர்ஸாக இருக்காங்க. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் முக்கியமாக நோட் பண்ணிக்க. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அந்த ஏரியாவில் வந்து பாரதி ராஜான்னு ஒருத்தர் இருக்காரு, திமுககாரு, சுற்றுச்சூழல் மாவட்ட செயலாளரா. சுற்றுச்சூழல்னா ஏதாவது சுற்றி வர்றது போல, யார் யார் என்ன செய்கிறா, எந்த வீட்டில் எந்த பொம்பளை இருக்குது, எந்த வீட்டில் யார் பூ படைஞ்சிருக்கா, எந்த வீட்டில் நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்காங்க, எந்த வீட்டில் ஃபர்ஸ்ட் நைட் நடக்குது, எந்த வீட்டில் இலவு விழுகுது, இதை பார்க்குறவங்க சுற்றுச்சூழல் அமைப்பாளர் போல. அவன் பாரதி ராஜாங்கிறவன் என்ன செஞ்சிருக்கான், அந்த நர்ஸு வந்து வீட்டில் வந்து அன்யூனிஃபார்மில் வருவாங்க, ஹாஸ்பிட்டல் பண்ணி ட்ரெஸ்ஸை மாற்றுவாங்க. இதே வாடிக்கை நடக்குது. இவன் வந்து அங்கே வச்சு வீடியோ எடுத்து அந்த ட்ரெஸ்ஸை மாத்திர வீடியோ எடுத்துட்டு அவனுக்கு என்ன தைரியம் பாருங்க. அந்த தைரியம் தாங்க முக்கியம். வந்து என்னன்னா நம்ம திமுகல இருக்கோம், மாவட்ட செயலாளர் இருக்கோம், நம்மளை எவன் கேட்பியான், போலீஸ் எப்படி கேட்பியா, போலீஸை இது பண்ணிடுவான், அவன் வந்து எவனா இருந்தால் பார்த்துக்கிடுவான் அப்படிங்கிற நினப்புல அவங்க வீட்டுக்கே வரைக்கும் அந்த மெரிலா பேபி, அந்த நர்ஸு செவிலியருங்கிறவங்க, உயிரை காப்பாத்துறவங்க, கடவுளுக்கு நிகரானவங்க, அவங்க வீட்டுக்கே போய் அந்த வீட்டுக்காரருக்கு செவிலியரோட அந்த மெரிலா பேபியோட வீட்டுக்காரர் இருக்காரு, அவங்களும் இருக்காங்க. அவங்க முன்னாடி இந்த வீடியோவை காமிச்சு ட்ரெஸ் மாத்திர பாருங்க, முழு இதாக இருக்கீங்க, இந்த வீடியோவை நான் ப பரப்பிடுவேன், முதல்ல திமுக ஐடி விங்கில் கொடுப்பேன், எல்லா பக்கம் பரப்புவேன், நெட்டில் போடுவேன், ப்ரௌஸ் பண்ணுவேன், அப்படி இப்படின்னு சொல்லி பத்து லட்ச ரூபாய் கொடு, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி மிரட்டிருக்கான். மிரட்டினோடனே இவங்களுக்கு பதறி போச்சு, உடம்புல வேர்த்துருச்சு. என்னடா நம்ம ஒரு ஒரு தேசப்பணியா ஒரு உயிரை காக்குற வேலையில இருக்கோம், நம்மளை வந்து இப்படி எடுத்திருக்கானடா, இழி பிறவியா இருக்கானடா, திமுகவில் வந்து சமூக நீதி சமத்துவம் பேசுறீங்க, சல்லி பயலா இருக்கான் இவன், யாரா அவன் வந்து வீடியோ எடுத்துட்டானே, ஒரு அவன் திமுக ஆட்சி வந்து நம்ம வந்து நமக்கு இந்த சுகாதாரத்துறை வந்து முன்கள பணியாளர் மருத்துவத்துறையில இருக்கான், நம்ம சொன்னோம்னா உடனே நடவடிக்கை எடுப்பாங்கன்ட்டு காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருங்க. காவல்துறை வந்து மகளிர் ஸ்டேஷன் போங்கம்மா, நர்ஸு வந்து இங்கே போனால் விஏ ஓட்ட போங்க, அங்கே போனால் எல்லாம் கழிச்சிருக்காங்க. அவங்க கறங்கிட்டாங்க. என்னடா வந்து ஒரு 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 நர்ஸு நான் என்னைய இப்படி கறங்க விட்றீங்களாடா, காலைல போனால் மதியம் வாங்க, மதியம் போனால் சாயந்தரம் வாங்க, காலைல வாங்க, இப்படியே அலக்கழிச்சிருக்காங்க. வெறுத்து போய் என்ன செஞ்சாங்க, எஸ்பிட்டே போய் எஸ்பியை போய் பார்த்துருக்காங்க. எஸ்பி அப்படியே செஞ்சிருக்காப்ல, இன்னைக்கு வா, நாளைக்கு வா, நாளைக்கு கழிச்சு வான்னு அலைய விட்டுருக்காப்ல. கலெக்டரை போய் பார்த்துருக்காங்க, அவங்கள அப்படியே அலைய விட்டுருக்காங்க. வேற வழி இல்லாமல் மருந்தை குடிச்சிட்டாங்க. மருந்தை குடிச்சு ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு அட்மிட் ஆனோடனே அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் பூரா இப்போ தெருவில் நின்று இறங்கி போராடுறாங்க, இது பண்ணுறாங்க. இன்ன வரையும் வழக்கு பதியலை.
இன்ன வரை வழக்கு பதியலைங்க. எப்படிங்க வா வாழ்றது? ஒரு நர்ஸுக்கு ஒரு ந நர்ஸை வந்து ஆபாசமாக வீடியோ எடுத்துட்டியா, அதை வெளியிடுன்னு சொல்லி பத்து லட்ச ரூபா கேட்குறியா? கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டாங்க, எஸ்பிகிட்ட மனு கொடுத்துட்டாங்க, வேற யார்கிட்டங்க மனு கொடுப்பாங்க? வேற யார்கிட்ட மனு கொடுப்பாங்க? இதுதான் ஒரு மருத்துவங்க இருக்கிற ஒரு இது வேணாமா? ஆ இவங்களுக்கே இப்படி ஒரு இவங்க வந்து இந்த மன உளைச்சலில் இப்படி வந்து நம்மளை ஒருத்தன் ட்ரெஸ்ஸை வீடியோ எடுத்துட்டான்டா, அந்த வீடியோ என்ன செய்வான்டா அப்படி இப்படின்னு ஊசியை மாற்றி எடுத்து எவனுக்காவது போட்டு விட்டாங்கன்னா அந்த மன உளைச்சலில் ஏன்னா யார் பொறுப்பாகிறது இதுக்கெல்லாம்? இப்படித்தானே அவங்களாம் வந்து எதோ ஃப்ரீயாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து வேலைப்பளு இருக்கக்கூடாது, மன அழுத்தம் இருக்கக்கூடாது. அவங்களே மருத்துவராகவோ செவிலியராகவோ இருக்க முடியும். அவங்களுக்கு இந்த மன அழுத்தத்தை கொடுத்துருக்கே, அவனெல்லாம் ரோட்டில் வச்சு இது ஒன்றை விட்டு போட்டு அவன் மேலே வழக்கு கூட பதியலைன்னா எந்த மாதிரி இதில் இருக்கோம் நம்ம? த அவன் திமுகங்கிற தைரியத்தில் தானே நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்கங்கிற தைரியத்தை எனக்கு வந்து அவன் நேரடியாக போய் நேருக்கு நேரம் போய் பத்து லட்ச ரூபா கேட்டிருக்கான். ஆ இல்லைன்னா திருட்டு பயலுக்கு எனக்கு வந்து ஃபோன் போட்டாவது கேட்பாங்க. ஃபோன் போட்டு ஆ இந்த நாங்கள் இந்த இடத்துக்கு வா இவ்வளோதான் அப்படின்னு தான் நாங்கள் போய் நேரடியாக வீட்டுக்கே வைக்கேன்னா அவர் எவ்வளோ தைரியம், திமுகங்கிற தைரியம் தானே. இதை கேட்டால் திமுக இல்லைம்பாங்க. அந்த நர்ஸு முதல் நடந்த ஏதாவது பால் இது ஒரு ஒரு வக்கிரமான வழக்கை போட்டு அவங்கள முடக்க பார்ப்பாங்க, அவங்கள ஜெயில வந்து உள்ளதல்ல பார்ப்பாங்க. இது திமுக செய்கிற வேலை. அப்படித்தானே வந்து அந்த சென்னையில் ஒரு பிள்ளைய வந்து இது பண்ணிட்டியான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அவங்க அம்மாவை இந்த ட்ரெஸ் எல்லாம் ஊற்று அடித்து இது பண்ணி அது கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு வரையும் போய் சுப்ரீம் கோர்ட்லேருந்து இவங்க வந்து தடை வாங்கினாங்க சிபிஐ விசாரிக்கிறதுக்கு. இழிபிறவிங்க இழிபிறவிங்க இவங்க மத்தியில் எப்படி வாழ்றது? அண்ணா பல்கலைக்கழகத்தில் இன்னைக்கு ஒரு பிள்ளை எது பண்ணிட்டியான், பிரியாணி கடை நடத்துறான்னா அவன் பார்த்தா அமைச்சர் கூட துணை முதலமைச்சரோட போட்டோ எடுத்திருக்கியான், சுகாதாரத்துறை அமைச்சர் கூட போட்டோ எடுத்திருக்கியான். என்ன நடக்குது இங்கே? என்ன நடக்குது? ஒரு தப்பு போய் ஒரு ஒரு சமூக விரோதியவன் ஒரு ஒரு சமூக சீ சீராக நடந்துகிட்டு இருக்க சமூகத்தை சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஒரு மன உளைச்சலை வந்து மனக்குழப்பத்தை ஏற்படுத்துகிற ஒரு இழி பிறவி துணை துணை முதலமைச்சருடைய சுகாதாரத்துறை அமைச்சருடைய போட்டோவுக்கு நிற்கிறியானா எந்த மாதிரி சமூகத்தில் எந்த மாதிரி ஆட்சியில் நம்ம வாழ்கிறோம்? இப்படி இருந்தால் நம்ம எப்படி நம்ம உயிருக்கு உத்தரவாதம்னா, நம்ம க வாழ்க்கைக்கு உத்தரவாதம்னா, நம்ம பழக்க வழக்கங்களுக்கு உத்தரவாதம்னா, இந்த இதெல்லாம் இப்பெல்லாம் வாழ வேண்டியது இருக்குது. நம்ம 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 ஊற்றியே நம்ம செருப்பால் அடிச்சுக்கணும். ஓட்டு போட்டோம்ல அனுபவிச்சதே ஆகணும். தமிழை போற்றி.